ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் சென்னை திரும்பின உடனே முப்பெரும் விழா முடிஞ்ச உடனே சிலருக்கு ட்ரீட் கொடுக்க போறாரு அப்படின்னு தகவல் வருதுங்க. ட்ரீட்டா, செம்ம ஜாலியா இருப்பாங்களே உடன்பிறப்புகள் அப்படின்னு கேட்டா அதுதாங்க இல்ல, அவர் சொல்ற ட்ரீட்டு சில பல அதிரடி ஆக்ஷன்கள் காத்திருக்கு என்பது தாங்க அப்படிங்கிறாங்க அறிவாலய வட்டாரத்தினர். இன்னொரு பக்கம் பழனி மாணிக்கம் அவருக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்கு இல்லையா, பின்னணியில டெல்டாவுடைய சில பல புகைச்சல்கள் இருக்கு, அதை சரிக்கட்ட ஸ்டாலின் முயற்சி செய்திருக்கிறார் அப்படின்னு கூடுதல் தகவல்கள் வருது. இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் அவர் கொளுத்தி போட்ட ஒரு அரசியல் வெடி கமலாலயத்துக்குள்ளார எக்கச்சக்கமா வெடிச்சிட்டு இருக்கு. இதுல கோபத்தில் இருக்கும் அண்ணாமலை அவங்களுடைய டீம்ங்க. இதற்கடுத்து விஜய் கட்சியுடைய மாநாடு அந்த வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, அங்கேயும் சில பல வெடிகள் வெடித்து கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். முப்பெரும் விழாவுக்கு பிறகு காத்திருக்கும் விருந்து, அதிர்ச்சியில் அமைச்சர்கள், ஸ்டாலின் ஆக்ஷன் ஸ்டார்ட். இப்பெல்லாம் ஆன்லைன் வந்த உடனே எவ்வளோ ஈஸியாக இருக்குல்ல, நேரில் நம்ம போகணுன்னே இல்லை, எதுனாலும் அப்படியே கம்ப்யூட்டர்லேயே ஃபோன்லேயே பார்த்துக்கலாமே அப்படிங்கிறாங்க உடன்பிறப்புகள். ஆமாமா, ஆனாலும் சில நேரங்களில் என்னப்பா ஆன்லைனில் வராங்களே அப்படின்னு அதிர்ச்சியாகவும் இருக்குது அப்படிங்கிறாங்க அதே அதே உடன்பிறப்புகள். அறிவாலய வட்டாரங்களை இப்படியான டாக் ஓடி இருக்குங்க, புரிஞ்சிருப்பீங்க. முதலமைச்சர் வெளிநாட்டில் இருக்கிறார் இல்லையா திரு மு க ஸ்டாலின், அங்கே இருந்தாலும் இங்க ஆன்லைன் மூலமாக ஒருங்கிணைப்பு குழுவினர்கிட்ட ஐவர் குழுவினர்கிட்ட உரையாடி இருக்காருங்க. ஏற்கனவே இங்கிருந்து கிளம்புறப்பவே நான் அங்க வெளிநாட்டுல இருந்தாலும் அங்க இருந்துகிட்டே கட்சி பணிகள் அப்புறம் ஆட்சி இவை எல்லாவற்றையும் நான் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் இல்லையா, அதெல்லாம் நிரூபிக்கிற விதமாகத்தான் ஐவர் குழுவினரிடமும் பேசியிருக்காரு. இதை ஒட்டி தான் கட்சி நிகழ்ச்சிகளுக்காக வெளியூர் போயிருந்த கழக அமைப்பு செயலாளரான திரு ஆர் எஸ் பாரதியும் மதுரைக்கு போயிருந்த அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினும் தன்னுடைய நிகழ்ச்சிகளை அப்படியே கொஞ்சம் ஒத்தி வைத்து விட்டு இந்த கூட்டத்திலும் பங்கெடுத்திருக்காங்க. ஆன்லைன் கூட்டத்துல முப்பெரும் விழா ஒட்டிய பணிகள், அப்புறம் அணி நிர்வாகிகளுடன் ஐவர் குழுவினர் அவங்க நடத்திய அந்த ஆலோசனைகள் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க கேதர் பண்ண அந்த செய்திகள் எல்லாவற்றையுமே முதலமைச்சர்கிட்ட டீட்டெயிலாகவே விளக்கியிருக்காரு மூத்த அமைச்சரான திரு கே என் நேரு. அடுத்து முப்பெரும் விழாவை ஒட்டி நம்முடைய கழகத்தினர் வீடுகள்ல, அவங்களுடைய அலுவலகங்கள்ல, வணிக வளாகங்கள், கட்சி அலுவலகங்கள், இங்க எல்லா இடங்கள்லயுமே நம்முடைய கழக கொடியை பறக்க விடலாமே அப்படின்னு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவரும் எடுத்து சொல்ல, ஓகே நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு உடனே அதை செயல்படுத்தவும் சொல்லிட்டாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சரி, இந்த மீட்டிங்ல முதலமைச்சர் கையில ஒரு பேப்பர் இருந்தது, என்ன அப்படின்னு விசாரிச்சா நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல சட்டமன்ற தொகுதி வாரியாக பொறுப்பாளர்களை தலைமை நியமிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த பொறுப்பாளர்கள்ல சிலர் சரியா செயல்படவில்லை அப்படிங்கிற புகார் எல்லாமே ஒருங்கிணைப்பு குழுவுடைய கவனத்துக்கும் போயிருக்குங்க. இது தவிர சில மாவட்ட செயலாளர்கள் பெரிய அளவுல ஒத்துழைப்பு கொடுக்கறதுல நிறைய கட்டையை போடுறாங்க, இடைஞ்சல்களை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னும் சில அணி நிர்வாகிகள் எல்லாமே ஒருங்கிணைப்பு குழு கிட்ட எக்கச்சக்கமா குமுறி இருக்காங்க. சோ இப்படி புகாருக்கு உள்ளானவர்களுடைய பட்டியலை விசாரித்து அந்த லிஸ்ட்டை தான் முதலமைச்சருடைய கவனத்துக்கும் கொண்டு போயிருக்காங்க ஐவர் குழுவினர். அதை தான் முதலமைச்சர் கையில வச்சிருந்தாரு. அதிருப்தியாளர்களுக்கு நிச்சயமா ட்ரீட்டு கொடுக்க போறாரு முதலமைச்சர் இங்க சென்னை வந்த உடனே அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்களே. முப்பெரும் விழா, அது மட்டும் இல்லாம எழுபத்தைந்தாவது ஆண்டு பவள விழா இது இல்லைங்களா திமுகவுக்கு. ஸோ இந்த விழா முடிந்த உடனே நிறைய இடங்கள்ல செயல்படாமல் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அவங்கள கூப்பிட்டு என்ன அப்படின்னு விசாரிக்க போறாங்க. முக்கியமா அமைச்சர்கள் தரப்புலும் அவங்களுடைய லிஸ்ட்டும் தனியா முதலமைச்சர் கையில இருக்கு. அவர்களை நோக்கியும் சில பல ஆக்ஷன்கள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. மிக முக்கியமா திமுகவுக்கு புத்துயிர் ஊட்டணும், புதிய புதிய எதிரிகள், நிறைய கட்சிகள், நிறைய எதிர்ப்புகள் எல்லாமே வெளியில நிறைய வந்திருக்கு. இவை எல்லாவற்றையும் எதிர்கொள்ளவும் புதிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியும் திமுக செயல்படவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் சில மாற்றங்களை செய்யலாம் அப்படின்னும் ஆலோசனைகள் ஓடி இருக்கு. அந்த வகையில தான் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு கொண்டு வரலாமா அப்படின்லாம் யோசிச்சிருக்காங்க. நிறைய சீனியர்களுடைய அதிகார எல்லைகளை குறைத்து விட்டு அங்க எல்லாமே புதிய மாவட்டங்கள் உருவாகுது இல்லையா? ஏற்கனவே எழுபத்தைந்து மாவட்டங்கள் இருக்கு. இதுல புதிய மாவட்டங்கள் உருவானா அங்க இளம் ரத்தத்தை நம்ம கொண்டு வந்தோம்னா அது கட்சிக்கு புத்துயிர் ஊட்டியது போல இருக்கும். அவர்களை பார்த்து நிறைய யங்ஸ்டர்ஸும் உள்ள வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. திமுகவில் புதியவர்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் விதைச்சதா இருக்கும். வேறு எந்த பக்கமும் புதிய கட்சிகள் பக்கமும் திமுக தொண்டர்களுடைய நிர்வாகிகளுடைய கவனம் போய்விடாதபடி தடுக்கவும் இது ஒரு வாய்ப்பா இருக்கும். அவங்களுக்கு நல்ல நல்ல பொசிஷன் பதவியை கொடுத்தோம்னா இன்னும் வேகமா திமுகவில் செயல்படுவாங்க அப்படின்னும் இன்னொரு ஒரு சீக்ரெட் லிஸ்ட்டும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு போயிருக்கு. இவை எல்லாவற்றையும் குறித்தும் முப்பெரும் விழா முடிஞ்ச பிறகு ஆக்ஷன்ல இறங்குவார் முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய அதே அதே சீனியர் தலைவர்கள். இந்த சீக்ரெட் லிஸ்ட்ல பார்த்தோம்னா மேற்கு மண்டலத்தை கூடுதலாகவும் கவனிக்கிறாங்க. ஏன்னா அங்க அதிமுக வலுவா இருக்கு, பாஜகவும் அங்க கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய தளத்தை வந்து விரிவுபடுத்திட்டு இருக்காங்க. அவர்கள் ரெண்டு பேரையும் வீழ்ச்சி அடைய வைக்கணும்னா நாம வலுவாகணும், அங்க நிறைய புதியவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சில யோசனைகள் தலைமைக்கும் ஓடிக்கொண்டிருக்குங்க. அப்படியே மேற்கு மண்டலத்திலேயே கொஞ்சம் அப்படியே வட மாவட்டத்தை நோக்கி வந்தோம்னா மாங்கனி மாவட்டம், முட்டை மாவட்டம் இப்படி நிறைய இருக்கு இல்லையா? இங்கேயும் முக்கியமான பதவிகளையும் கொடுக்கலாம் அப்படின்னும் சில ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கு. ஏன்னா இந்த பகுதிகளில் எல்லாம் முன்பு அதிமுக தான் நிறைய தொகுதிகளையும் வெற்றி பெற்றிருக்கு. அதே நேரத்தில் இந்த வட்டாரங்களில் செயல்படாதவர்கள் மீது சில ஆக்ஷன்களும் இருக்கலாம். குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த ஏரியாக்களில் கட்சியுடைய செயற்பாடுகள் அப்படிங்கிறது இன்னும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஸோ அவர்களை கூப்பிட்டு என்கொயரி நடத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னும் நிறைய தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. அதை ஒட்டித்தான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இந்த ட்ரீட்டை பார்த்து, சிஎம் கொடுக்கக்கூடிய இந்த ட்ரீட்டை பார்த்து பல அமைச்சர்களும் பல மாசேக்களும் அதிர்ச்சி விலகாம இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த கூடுதல் தகவல்களையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க திமுக சோர்சஸ். அதிருப்தியில் எஸ் எஸ் பழனிமாணிக்கம், சரிக்கட்ட ஸ்டாலின் விருது. இது டிஎம்கேவின் டெல்டா கணக்கு. அறிவாலயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பை பார்த்து தான் என்னது உண்மையாங்க அப்படின்னு ஆச்சரியம் விலகாம இருக்காங்க டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய திமுக உடன்பிறப்புகள். என்னன்னாங்க, எழுபத்தைந்தாவது ஆண்டு பவள விழாவை முன்னிட்டு திமுகவில் இந்த ஆண்டு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய பெயர்ல ஒரு விருதை வந்துட்டு அறிவிக்கிறாங்க. அந்த முதல் விருது தஞ்சையை சார்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவருக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னும் அந்த அறிவிப்பு வெளியாகி இருக்குங்க. முதலமைச்சர் பெயர்லேயே ஒரு விருதை உருவாக்கி அந்த முதல் விருதையும் எஸ்எஸ்பி அவருக்கே கொடுக்குறாங்களே அப்படிங்கிறது தான் டெல்டா மாவட்டத்து உடன்பிறப்புகளுக்கு பெரிய ஆச்சரியத்தையே கொடுத்துருக்குங்க. சரி, ஏன் இந்த அளவுக்கு ஆச்சரியப்படுறாங்க அப்படின்னா, டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு வலுவான சக்தியாக இருக்கக்கூடியவர் தான் எஸ் எஸ் பழனிமாணிக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து பல முறை இங்க நாடாளுமன்ற உறுப்பினரானவர். அவருக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கு. இந்த மாவட்டங்கள்ல கட்சியை வளர்த்ததிலும் அவருடைய பங்கு தவிர்க்க முடியாததுங்க. இப்படி ஒரு தனி செல்வாக்கு செலுத்தி கொண்டிருந்தவர் தான் இந்த முறை, அதாவது சிட்டிங் எம்பியாகவும் இருந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மறுபடியும் எம்பி சீட் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தார். கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்பினாரு. வயதும் ஆகிவிட்டது, இந்த ஒரு முறையாவது எனக்கு எம்பி சீட் கொடுங்க அப்படின்னு ரொம்பவே தலைமை கிட்ட கேட்டிருந்தாரு. ஆனா புதியவர், இளையவர், அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு திரு முரசொலி அவருக்கு தஞ்சாவூர் சீட்டை வந்து தலைமை ஒதுக்குனது. அவரும் வெற்றி அடைஞ்சார், அமோகமாக வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆகிட்டாரு. ஆனா கட்சி தன்னை புறக்கணிச்சிருச்சு, கைவிட்டுருச்சு அப்படின்னு இது எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவங்களுடைய டீமுக்கு ரொம்பவே व्यசனத்தை கொடுத்துருச்சுங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், தொடக்க காலத்துல எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவருடைய விரல் பிடித்து தான் அரசியல்லையே அடியெடுத்து வச்சிருந்தாரு தஞ்சாவூர் எம்பி முரசொலி. அவரும் ரொம்பவே விசுவாசமாகத்தான் எஸ்எஸ்பி கூடவும் இருந்தாரு. ஆனா பொறுப்பு போடுறதுல எதிர்பார்த்த பொறுப்பை எஸ்எஸ்பி பின்னாடி வந்து போடல. இது முரசொலி அவருடைய தரப்புக்கு ரொம்பவே வருத்தத்தை கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் எஸ்எஸ்பி அவங்களுடைய டீமோடு நெருக்கத்தை கட் பண்ணிக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அப்புறம் அமைச்சர் திரு udhayanidhi stalin இவங்களுடைய குட் புக்ல இடம் பிடிக்க தொடங்கினாரு. தலைமையுடைய கவனமும் முரசொலி பக்கம் அதிகம் திரும்ப இந்த முறை ஒரு இளையவர் புதியவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு தலைமையும் அவரை டிக் அடிச்சிருச்சு. அமோகமாகவும் வெற்றி அடைஞ்சிட்டாரு. இது எல்லாமே எஸ் எஸ் பழனிமாணிக்கம் தரப்ப ரொம்பவே டேமேஜ் பண்ணிருச்சு. ரொம்பவே புழுங்கி கொண்டிருந்தாங்க, குமுறி கொண்டிருந்தாங்க. பெருசா கட்சியுடைய நிகழ்ச்சிகள்லையும் பெருசா வந்து தலை காட்டல. தன்னுடைய அரசியல் அனுபவமோ செயற்பாடுகளும் போதும்னு தலைமை நினைச்சிட்டாங்களோ அப்படின்னு எஸ் எஸ் பழனிமாணிக்கத்துடைய ஆதரவாளர்கள்லாம் அதிருப்தியை பல இடங்கள்லையும் வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. இதே மாதிரியான அதிருப்தி குரல் பல்வேறு சீனியர்கள்ட்ட இருந்தும் பல மாவட்டங்கள்ல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட தொடங்கினது. இவை எல்லாமே தேர்தல் நெருங்குற நேரத்தில் நெகட்டிவாக போயிடக்கூடாது அப்படின்னு கட்சி தலைமை யோசிக்க தொடங்கினாங்க. மிக முக்கியமாக டெல்டா மாவட்டங்களில் அதிமுகவுக்கு இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ், அப்புறம் அமமுகவுடைய திரு டிடிவி தினகரன், திருமதி வி கே சசிகலா, இப்படி அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து செல்வாக்கு இருக்கு. சமுதாய ரீதியாகவும் இவை எல்லாமே அவங்களுக்கு இன்னும் கூடுதல் சப்போர்ட்டா மாறிடக்கூடாது. அதே போல சீனியர்களும் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. அவங்களுடைய விவேகமும் அவங்களுடைய அனுபவமும் கட்சிக்கு தேவை. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிட்டு போனா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை சமாளிக்க முடியும் அப்படின்னு தலைமை யோசிச்சாங்க. ஸோ அதிருப்தியில் இருக்கக்கூடிய எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அவங்களுடைய டீமை சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பெயரில் ஒரு விருதை உருவாக்கி அந்த முதல் விருதை எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அவருக்கே கொடுத்திருக்கு திமுக தலைமை அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் போட்டு உடைக்கிறாங்க டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மூத்த மூத்த உடன்பிறப்புகள். விஜய் கட்சி கொதித்த எடப்பாடி, என்ன நடந்தது? நடிகரும் நடிகரும் தவெகவுடைய தலைவருமான திரு விஜய் அவங்க கட்சியுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடக்க அவங்க காவல்துறை கிட்ட அனுமதியெல்லாம் கேட்டிருந்தாங்க இல்லையா? லேட்டஸ்டாக நிபந்தனையுடன் கூடிய அனுமதியை காவல்துறை கொடுத்திருக்குங்க. இதை ஒட்டி அந்த வேலைகளை துரிதப்படுத்தியிருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடக்க இருப்பதாக தகவல்கள்லாம் வட்டமடிச்சது இல்லையா? ஆனால் அதற்கு பத்து நாட்களே இருக்கு. அதற்குள்ளார வேலைகள் முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, சிவியராக வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் விஜய் அவருமே மாநாட்டுக்கான அறிவிப்பு வரும் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்து ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கட்சிக்கான அங்கீகாரம் தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு அப்படின்னு இனிப்புகள் வழங்கி கொண்டாடி கொண்டிருக்காங்க. அந்த வேகத்தோடு தான் மாநாட்டு பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க தவெகவினர். அதே நேரத்துல கொதிப்போடு பேசியிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. என்ன அப்படின்னாங்க, திரு செஞ்சி ராமச்சந்திரன் எங்களிடம் எதுவும் சொல்ல கிடையாது, அவரை போல ஆயிரக்கணக்கான பேர் வந்து எங்களுடைய இயக்கத்துல இருக்காங்க, அவங்க இன்னும் உழைச்சிட்டு இருக்காங்க. அதிமுக அப்படிங்கிறது பெரிய கடலுங்க, முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்கு, பொன் விழா கண்ட ஒரு முக்கியமான இயக்கம். அதனால வேணும்னு எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் மாற்றுக் கட்சியில இணைவதாக சிலர் திட்டமிட்டு வதந்திய பரப்புறாங்க, இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு கொதிப்பு குறையாம பேசியிருக்காரு. சேலத்துல பேசியிருக்காரு எடப்பாடி க பழனிசாமி. இப்ப என்ன அப்படிங்கிறதையும் புரிஞ்சிருக்க முடியும். சமீபத்துல முன்னாள் அமைச்சரான திரு செஞ்சி ராமச்சந்திரன் திமுக மதிமுக இப்ப அதிமுகவில் இருக்கார் இல்லையா, அவரு விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துல இணைய போகிறார், முக்கியமான பதவியை அவருக்கு காத்திருக்கு அப்படின்லாம் இணைந்து விட்டார் அப்படிங்கிற ரீதியிலேயே செய்திகள்லாம் வட்டமடிச்சதுங்க.
இதற்கு தான் எடப்பாடி இப்ப பதிலடி கொடுத்திருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, திமுகவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சீனியர்கள், அப்புறம் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான சீனியர்கள் எல்லோருமே இங்க தாவேக்கால சேர போறாங்க, முக்கிய பதவி அப்படின்லாம் தினந்தோறும் ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு இல்லையா? இது எல்லாமே லைம்லைட்ல தொடர்ந்து விஜயுடைய கட்சி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க நிர்வாகிகள் இப்படியான விஷயத்தை தட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதுதான் இன்னொரு பக்கம் இப்படி மாற்று கட்சியினரை கொதிப்படைய வச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க பாஸ், உங்களுக்கு தெரியாம இருக்குமா அப்படின்னு தலைமையை நோக்கி சிலர் கேள்விகளை இப்பவே முன்வைக்கிறாங்க. தவெக தலைமையை நோக்கி. நண்பர்கள் கொடுத்த எச்சரிக்கை, ரூட்டை மாற்ற துடிக்கும் நயினார், போட்டு கொடுக்கும் அண்ணாமலை. அதிமுகவுடன் இணக்கம் ஏற்பட்டால் மகிழ்ச்சி அப்படின்னு லேட்டஸ்டாக பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு நயினார் நாகேந்திரன் ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தார் இல்லையா? இதற்கு தான் வெற்றி தோல்வி இவை எல்லாவற்றையும் கடந்து தன்மானம் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு பதிலடி கொடுத்திருந்தாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. இந்த நிலையில தான் இவை எல்லாவற்றையுமே டெல்லிக்கு ரிப்போர்ட்டாக அனுப்பியிருக்காங்க பாஜகவுடைய மாநில தலைவரான திரு அண்ணாமலை அவங்களுடைய டீம்ங்க. அந்த அளவுக்கு கோபம் குறையாம இருக்காங்க. அவரு வெளிநாட்டுல இருக்கிற நேரத்துல இப்படி நயினார் அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு கருத்தை பேசிட்டே இருக்கலாமா? அவர் என்ன கட்சியுடைய மாநில தலைவரா, இல்ல ஒருங்கிணைப்பு குழு தலைவரா, இல்ல டெல்லியுடைய சிறப்பு மேற்பார்வையாளரா? யாருங்க அவரு? அவர் எப்படிங்க இப்படி தன்னிச்சையாக உறவு அது இதுன்னெல்லாம் அவர் வந்து பேசலாம், உறவை புதுப்பிக்க அவர் எப்படி நினைக்கலாம் அப்படின்னு கோபம் குறையாம இவை எல்லாவற்றையும் மேலிடத்துக்கு ரிப்போர்ட்டாகவும் தட்டி விட்டுருக்காங்க அண்ணாமலை அவங்களுடைய டீம் அப்படிங்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர்கள். இவங்களுடைய முக்கியமான புகாரே தன்னிச்சையாக செயல்படுகிறார் நயினார் நாகேந்திரன், அவரை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தாங்க. அதே நேரத்தில் கட்சிக்குள்ளார தொடர்ந்து தாம் புறக்கணிக்கப்பட்டு வருவதால ரொம்பவே அப்செட்ல இருக்காரு நயினார் நாகேந்திரன். நெல்லை சீமையில உங்களுக்குன்னே தனித்த ஒரு செல்வாக்கு இருக்கு, அதை கமலாலயத்துல இருந்து நீங்க வீணடிச்சிடாதீங்க அப்படின்னு அவருக்கு நெருக்கமான தொழிலதிபர்கள் சிலர் ஆலோசனை சொல்ல தற்போது ஆழ்ந்த யோசனையில இருந்துட்டு இருக்காரு நயினார் நாகேந்திரன். அதனுடைய வெளிப்பாடாகவும் இந்த இணக்கம், மகிழ்ச்சி இப்படியான கருத்துக்களையும் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க அவருடைய நெருக்கமான ஆதரவாளர்கள். ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் உலகத்துல எங்கோ ஒரு மூலையில யாரோ ஒருத்தர் தற்கொலைக்கு முயற்சி செய்தபடி இருக்கிறார். ஒவ்வொரு நாற்பது வினாடிக்கும் உலகத்துல எங்கோ ஒரு மூலையில யாரோ ஒருவர் தற்கொலை செய்து இறக்கிறார். என்ன இப்படியான அதிர்ச்சியான புள்ளி விவரம் சொல்ற அப்படின்னு நினைக்கிறீங்களா? செப்டம்பர் பத்தாம் தேதி உலக தற்கொலை தடுப்பு தினம்ங்க. World suicide prevention day, W S P D அப்படின்னு அழைப்பாங்க. இதை உலக சுகாதார அமைப்பு டபிள்யூ ஹெச் ஓ மற்றும் மனநலத்திற்கான உலக கூட்டமைப்பு டபிள்யூ எஃப் எம் ஹெச் ஆகிய இயக்கங்கள் இணைந்து தற்கொலையை தடுப்பதற்கான ஒரு மூமெண்ட்டை முன்னெடுக்கிறாங்க. அதற்கான சர்வதேச சங்கம் தாங்க ஏஎஸ்பி அப்படின்னு அழைக்கப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுல இருந்து செப்டம்பர் பத்தாம் தேதி டபிள்யூஎஸ்பிடி தினமாக வந்து கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் தற்கொலையை தடுப்பதற்கான அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்காங்க. எந்த பிரச்சனைகள்னாலும் மனம் விட்டு பேசினாலே பிரச்சனை தீர்ந்துரும். அதே போல யாராவது சோகமாக இருந்தா வாண்டடா போய் நம்ம ஆறுதலை பகிர்ந்தாலே நிச்சயமாக அவர்களை அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டு வர நம்மளாலையும் முடியும். அன்பு அன்பு தாங்க எல்லாமே. எத்தனையோ பாடல்கள் வந்திருக்கு, எத்தனையோ நீதி போதனை கருத்துக்கள் எல்லாமே, புத்தகங்கள் எல்லாமே முன்வைப்பது அன்பு தான். ஸோ அன்பால் எல்லா விதமான துயரங்களையும் நம்ம வெல்வோம். அதை இந்த தினத்துக்கான ஒரு சூழலையாகவும் நம்ம எடுத்துக்குவோம். தற்கொலைகளை தடுப்போம், மனித உயிர்களை காப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.